அடுத்ததாக வந்து செட்டியார்களை என்ற அணியிலிருந்து சோனாபானா மது பாலாஜி அவர்கள், பூலாங்குறிச்சி.
அனைவருக்கும் வணக்கம். எனக்கு முன்னாடி பேசினவங்க எல்லாருமே என்னுடைய வயதுலையும் அனுபவத்திலையும் எல்லாருமே அதிகமாக உள்ளவங்க. அவங்க நிறைய விஷயங்கள் எல்லா விஷயங்களுமே சொல்லிட்டாங்க. ஆட்சிகள் பற்றியும் செட்டியார்கள் பற்றியும் எல்லா விஷயமும் சொல்லியிருக்காங்க. ஏதோ என்னால் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு மகிழ்ச்சி. முதல்ல இந்த வாய்ப்பு கொடுத்த அனைத்து நகரத்தார் சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றி. அதாவது திருமணங்கள் அதிகம் பேசி முடிப்பது செட்டியார்கள் தான் அப்படின்னு சொல்றதுக்காக தான் நான் வந்திருக்கேன். அதாவது செட்டியார்களை பொறுத்த வரைக்கும் கடமை அப்படின்னு ஒண்ணு இருக்குங்க. எல்லாருக்கும், நம்ம எல்லாருக்குமே கடமை இருக்கு. ஆனா அந்த செட்டியார்கள்ன்றதை விட ஒரு ஆண்கள், ஒரு ஜென்ஸ் அப்படின்னு பாக்குறத விட அந்த கடமையை வந்து ரொம்ப அதிகமா நேசிக்கிறது நம்ம ஆண்கள் தான், செட்டியார்கள் தான். அதாவது கடமைங்கிறது இங்க நான் சொல்றது நம்மளுடைய பிள்ளைகளுக்கு திருமணம், அதுதான் வந்து ஒரு கடமை. அந்த கடமைங்கிற ஒரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா செட்டியார்களுக்கும் அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே ஆரம்பிச்சிடும். அந்த குழந்தை பிறந்ததுல இருந்து அந்த குழந்தைய படிக்க வைக்கிறதுல இருந்து அந்த குழந்தைய கல்யாணம் பண்ணி கொடுக்குற வரைக்கும் அந்த ஆண்களுக்கு அந்த குழந்தைய வந்து ஒரு நல்ல விதத்துல நம்ம செட்டில் பண்ணணுங்கிற ஒரு அலாரம்னு நம்ம சொல்லுவோம். டைம் கிளாக் வந்து டிக் அடிச்சுட்டே இருக்கும். அதுக்காக தான் அந்த நம்ம எதிரணியில கூட அந்த ஆட்சி சொன்னாங்க, ஆட்சிகள் தான் இந்த அரங்கத்துல நிறைய இருக்காங்கன்ட்டு. செட்டியார்கள் ஏன் கம்மியா இருக்காங்கன்னா, செட்டியார்கள் வெளியில பொருளாதாரத்தை தேட போயிருக்காங்க. அந்த பொருளாதாரத்தை தேடி போறதுனாலதான் ஆட்சிகள் இங்க அதிகமா இருக்காங்க, செட்டியார்கள் இங்க வர முடியல. ஸோ பொருளாதாரம்ங்கிற ஒரு முக்கியமான விஷயம். என்னதான் நம்ம திருமணம் பேசி முடிக்கிறது எதுனாலும் அந்த பொருளாதாரம் இருந்தாதான் நம்ம எதுவுமே பண்ண முடியும். அந்த பொருளாதாரத்துக்கு ஆதாரமே செட்டியார்கள் தான். ஆட்சிகளும் பண்றாங்க, ஆனா மெயினா நம்ம செட்டியார்கள் தான் அந்த பொருளாதாரத்தை சின்ன வயசுல இருந்து நகை சேர்க்கறதுல இருந்து பணம் சேர்க்கறதுல இருந்து எல்லா விஷயமும் நம்ம செட்டியார்கள் பண்றாங்க. அதே மாதிரி இப்ப வந்து செட்டியார்கள் வந்து திருமணம் பேசி முடிக்கும் போது அந்த கடமையை எப்படியாவது நம்ம முடிக்கணும். இப்ப நிறைய செட்டியார்கள் வந்து வேலையில இருப்பாங்க, ஒரு பேங்க்ல ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு பிரைவேட் கம்பெனில ஒர்க் பண்ணுவாங்க, இல்லைன்னா பிசினஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி அவங்களுடைய உடல்நிலை நல்லா இருக்கும் போதே நம்மளுடைய பிள்ளைகளோட கல்யாணத்தை முடிக்கணும் அப்படின்ற அந்த செட்டியார்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கும். நம்ம வேலை செய்யும் போதே நம்மளுடைய குழந்தைகளோட திருமணத்தை முடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம் இருக்கும். அதனால சில காம்ப்ரமைசஸ கண்டிப்பா பண்றது செட்டியார்கள் மட்டும்தான். காம்ப்ரமைசஸ் ஆட்சிகள் பண்றது இல்ல, கம்மியா தான் பண்றாங்க. ஆனா செட்டியார்கள் தான் அந்த கடமையை முடிக்கணும், நம்ம பிள்ளைகளுக்கு நல்லபடியா திருமணத்தை முடிக்கணும். அதுவும் டைம் ஃப்ரேம். டைம் ஃப்ரேம்ங்கிறது என்னன்னா, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி அந்த வயதுக்குள்ள கண்டிப்பா கல்யாணத்தை முடிக்கணும்ன்ற ஒரு எண்ணம், ஒரு ஒரு உள் மனசுல அந்த எண்ணம் வந்து செட்டியார்களுக்கு அதிகமாகவே இருக்கும். அதனால சில பல காம்ப்ரமைசஸ பண்ணதுக்கு ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நம்ம செட்டியார்களுக்கு தான் அதிகமா பண்ணுவாங்க. அதாவது சில பல காம்ப்ரமைசஸ்னா என்னன்னா, தொகை இதுல வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், இல்லைன்னா வந்து பையன் வந்து பையனுடைய ஃபேமிலி நல்லா இருக்கா, பையன் நல்ல வேலையில இருக்காரா, இல்ல பொண்ணோட குணம் நல்லா இருக்கா, அது மட்டும் பார்த்துட்டு ஒரு ஆட்சிமார்கள் வந்து ஒரு 10 கண்டிஷன் பார்த்தாங்கன்னா நம்ம செட்டியார்கள் வந்து ஒரு 3-4 கண்டிஷன் மட்டும் நல்லா இருந்தாலே போதும், அதுவே போதும் அப்படின்று நினைச்சு நமக்கு திருமணம் தான் மெயின். நம்ம திருமணத்தை அந்த கண்டிப்பா அந்த டைம் ஃப்ரேம்குள்ள முடிக்கணும். அந்த கடமையை வந்து செஞ்சு முடிக்கிறதுல மெயினா இருக்கிறது நம்ம செட்டியார்கள் தான் என்ன சொல்லி இந்த வாய்ப்புக்கு வழங்கிய அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.